It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா மணிமேகலை விசஸ் Priyanka அப்படிங்கிற ஒரு சண்டையை தாண்டி இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த சண்டை வேறு வேறு டேரக்ஷன்ஸில் வந்து போயிட்டுருக்கு. Priyanka இப்போ வரையுமே வந்து ரிப்ளை கொடுக்கல. ஸோ ஆல்ரெடி Priyanka வந்து எந்த ஊரில் இருக்காங்க, ஸோ அவங்க யாருக்கு கால் பண்ணாங்க அப்படிங்கிறது போன வீடியோ அப்லோட் பண்ணிக்க, நீங்கள் அதில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து மணிமேகலை விசஸ் Kuraishi அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து அவங்களோட வீடியோவில் வந்து Priyankaக்கு நம்ம Kuraishi வந்து சப்போர்ட் பண்ணி பேசினனால சொம்புன்னு சொல்லி சொன்ன ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக நிறைய பேர் ட்ரிகர் பண்ணிச்சு. எதுக்கு இது தேவையில்லாமல் விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குற விதமாக வந்து நம்ம Kuraishi வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டோரி வந்து வச்சுருக்காரு. ஸோ அதில் வந்து நம்ம கவின் வந்து பிக் பாஸில் இருக்கும்போது வந்து அபிராமி கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நான் வந்து கெட்டவன் அப்படின்னா நான் கெட்டவன் அப்படின்னு சொல்லி நான் கையை தூக்கி எழுந்துருவேன், ஆனால் நீங்கள் நல்லவன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுறீங்க பாருங்கள், அப்பா முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வந்து பேசியிருப்பார். அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்டெரக்டாக வந்து தாக்குற மாதிரி வந்து அவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து சர்க்காஸ்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரீல் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா Priyanka வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி பின்னாடி வந்து Priyankaக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதையே வந்து நம்ம ஸ்டோரியில் வச்சு எனக்கு உண்மையிலேயே இது நல்லா இருக்குது, thanks for tagging me அப்படிங்கிற மாதிரி சர்க்காஸ்டிக்காக அதுக்கு ஒரு ரிப்ளை வந்து போட்டு விட்ருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து Kuraishi வந்து ஷேர் பண்ணார். அதே மாதிரி கேபிஒய் சரத்தும் வந்து பார்த்திங்கன்னா அவர் டீம் வந்து கேட்கப்பட்டது. ஸோ அவரும் அதே ஒரு ரீலு இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணியிருந்தார், நான் கவின் பேசின ஒரு விஷயத்த. அதுக்கப்புறமா அவர் வந்து இன்டர்வியூ வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து தனக்கு ஃபேம் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேணுன்ட்டே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். பட் நான் யாருக்கும் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து மலைப்பை முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Kuraishi அண்ட் சரத் வந்து சொன்ன ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.